அனைவருக்கும் வணக்கம். இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது கத்திரிக்காய் தக்காளி பச்சடி. அதுக்கு தேவையான காய் பல்லாரி 150 வெட்டி வச்சுருக்கேன், கத்திரிக்காய் 200, தக்காளி 200 வெட்டி வச்சுருக்கேன், ஒரு சின்ன துண்டு மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, மல்லி இலை, இவ்வளோ தான் அதுக்கு தேவையானது. தேங்காய் அரைச்சி லாஸ்ட்டில் வத்தல் பொடி போடனாலும் போடலாம், இல்லை மிளகாய் போடனாலும் போடலாம், அது உங்கள் இஷ்டம். நான் இன்றைக்கி வத்தல் பொடி போட்டு செய்ய போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு 2 குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டால் போதும். விட்டுட்டு கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு அது கூட கத்தரிக்காய், தக்காளி, மாங்காய், கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு வதக்கணும். இப்போ காயெல்லாம் போட்டு வதக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வைங்க. உப்பு போட்டு இப்போ மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலக்கிட்டு அதை வேக விடணும். இப்போ காய் வந்துட்டுதான்னு பார்ப்போம். இது வெந்தோடனே நல்லா கரண்டிட்டு மசிச்சு விட்டுக்கிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது எங்கள் ஊரில் வெள்ளை கத்திரிக்காய் கிடைக்கும், அதில் நான் பண்ணியிருக்கேன், நல்ல ருசியாக இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி கிடைச்சா நீங்களும் வாங்கி பண்ணுங்கள். இப்போ அது கூட 2 ஸ்பூன் வத்தப்பொடி போடணும் காரத்துக்கு. 2 ஸ்பூன் வத்தப்பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். ஒரு துண்டு தேங்காயும் வெள்ளைப்பூடும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நல்லா ரெடி ஆகிட்டு இது ஒரு 2 கொதி கொதிக்க விட்டோம்னா பச்சடி ரெடி. இப்போ 2 கொதி வந்துருச்சு, பச்சடி ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம்.
பச்சடி நல்லா ரெடி ஆகிட்டு இது சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். தொட்டுக்கிட்ட பருப்பு சாதம், கூட்டாஞ்சோறுக்கெலாம் இதை தொட்டு சாப்பிடலாம், நல்லா ருசியாக இருக்கும். கத்திரிக்காய் தக்காளி பச்சடி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது பருப்பு சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா இருந்தால் அம்மாச்சியின் கைப்பக்குவத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.